மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கிறது செவ்வாய் வக்கரம்? செவ்வாய் வக்கரத்தை பற்றி ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய ஆளு நீங்கள் தான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பம் மீனம் மேஷம் பதினொன்று கூடையவன் நான்கு கூடையவன் வக்கரம் பெற்று ஆறில் மறைகிறார். அப்ப என்ன ஆகும்? வீடு மாடு மனை. சார் பொதுவாகவே மகர ராசிக்காரங்க வீடு கட்டுறதுக்கோ மனை வாங்குறதுக்கோ ரொம்ப லேட் ஆகும். வீடு மாடு மனை எது பட்டாலும் அவங்களுக்கு லேட் ஆகும். உடைய பாதகாதிபதி உங்களுக்கு ஆறாம் வீட்டில் மறைந்து விடுகிறார். பாதகாதிபதி மறைஞ்சா எதிரி செத்துட்டான்னு அர்த்தம். எதிரி இல்லை. சில போரெல்லாம் இடிதான், திடீர்னு திருநெல்வேலியில மழை பெய்யுதான், எங்கெங்கடா ஓட சொல்றீங்க, என்ன வர்றோம் போகிறோம் எனக்கு வேலை சொல்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கிறது செவ்வாய் வக்கரம்? செவ்வாய் வக்கரத்தை பற்றி ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய ஆளு நீங்கள் தான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு யாருன்னா கெடுதலை மட்டுமே செய்யக்கூடிய பாதகாதிபதினு பேர். சார் ஜாதகத்தில் ஒரு ஸ்பெஷல் டெபுடேஷன் போஸ்டிங்னு ஒன்று இருக்குது, அதுதான் பாதகாதிபதி. பாதகாதிபதினா என்னன்னா பாதகத்தை மட்டுமே செய்கிறவன் தான் பேரு பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி செவ்வாய் யாரு? பதினொன்று மூன்று பதினொன்று கூடையவன் உங்களுக்கு, நான்கு பதினொன்று கூடையவன். அந்த நான்காம் வீடு என்ன அப்படின்னா மகரம் கும்பம் மீனம் மேஷம். பதினொன்று கூடையவன் நான்கு கூடையவன் வக்கரம் பெற்று ஆறில் மறைகிறார். அப்ப என்ன ஆகும்? நாளை கெடுத்துக்கிட்டு இருந்தான். என்ன கெடுத்துக்கிட்டு இருந்தான்? ஜென்ரலாகவே அவன் கெடுத்துக்கிட்டு இருந்தான். வீடு மாடு மனை. சார் பொதுவாகவே மகர ராசிக்காரங்க வீடு கட்டுறதுக்கோ மனை வாங்குறதுக்கோ ரொம்ப லேட் ஆகும். வீடு மாடு மனை எது பட்டாலும் அவங்களுக்கு லேட் ஆகும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப லேட்டாக கிடைக்கக்கூடிய யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப அதிகம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த செவ்வாய் வந்து பூமிகாரகனாகப்பட்டவன், உங்களுக்கு அவனுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மி. பூமிகாரகனோட பிளெஸ்ஸிங், அந்த பூமிகாரகனோட பிளெஸ்ஸிங் ரொம்ப கம்மிங்கிறதுனால உங்களுக்கு யோகங்கள் என்பதும் ரொம்ப கம்மி. ஸோ அப்போ என்ன ஆகிறது அப்படின்னா, பதினொன்று குடைய பாதகாதிபதி உங்களுக்கு ஆறாம் வீட்டில் மறைந்து விடுகிறார். பாதகாதிபதி மறைஞ்சா எதிரி செத்துட்டான்னு அர்த்தம். எதிரி இல்லை, இனிமே எதிரி இல்லை. சார் உலகத்துல ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, நமக்கு நல்லது நடக்கணும், அல்லது நம்மளை விட்டு கெட்டது ஒழியணும். ரெண்டுக்கும் ஒரே பொருள் தான். நான் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் ஒரே பொருள் தான். என்னை விட்டு வியாதி ஒழியணுங்கிறதுக்கும் ஒரே பொருள் தான். என்னை விட்டு வியாதி ஒழிஞ்சிட்டா நான் ஆரோக்கியமா இருப்பேன். என்னை விட்டு வியாதி ஒழிஞ்சிட்டா நான் ஆரோக்கியமா இருப்பேன். நான் அதே மாதிரி என் உடம்பு நல்லா இருந்தால் நான் ஆரோக்கியமாக இருப்பேன். ரெண்டும் ஒன்று தான், புரியுறதா? அப்போது உங்களுக்கு செவ்வாய் பாதகாதிபதி ஒழிந்து விட்டார். யார் உங்களை தடை பண்ணிக்கிட்டே இருந்தாங்களோ, ஏதாவது ஒரு பிரச்சனை. நாலுங்கிறது உயர் கல்வி, உயர் பதவி. சார் சில பேர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் உங்களை உங்களுக்குன்னு மட்டுமே அந்த உயர் பதவிங்கிறது கிடைக்காம பண்ணுவாங்க. உங்களுக்கு மட்டுமே உயர் பதவி நடக்கவே நடக்காது. அது ஏன்னே தெரில. நான் என்னடா பாவம் பண்ணேன் உங்களுக்கு, எனக்கு மட்டும் ஏன்டா இந்த உயர் பதவிங்கிறத நீங்கள் தடை பண்ணிகிட்டே இருக்கீங்க? உயர் பதவி உங்களுக்கு கிடைக்கிறது, இந்த ப்ரமோஷன் கிடைக்கிற விஷயங்கள்ல மட்டும் உங்களுக்குன்னே வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நின்று வாங்கிட்டு வா, நாங்கள்லாம் பத்து வருஷமாக க்யூவில் நிற்கிறோம்ல, புதுசாக வந்துட்டு உங்களுக்கு உடனே கொடுத்துருவாங்களா, போ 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 க்யூவில் நில்லு போ அப்படிங்கிறது. ஸோ இதுதான் இப்படி இந்த சேனல் லைஃப், மீடியா லைஃப்பில் இருக்கிறவங்களாம் இன்னும் கஷ்டம். இவர்கள் தன்னுடைய புகழ் வாங்க, புகழ் தனக்கான அங்கீகாரத்தை பெறுவது உலகமாக கஷ்டம். காரணம் என்ன? காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்குரிய அந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடவே கிடைச்சிடாது. நான்காம் இடம் என்பது கௌரவம், நான்காம் இடம் என்பது உயர் கல்வி. சார் நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன் சார், ஆனால் எனக்கு ஃபாரின் போய் படிக்கவே என்னால் முடியல சார். நான் ஃபாரின் போகலான்னு நினைக்கிறேன், ஆனால் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து என்னை தடை பண்ணிகிட்டே இருக்கு, ஃபாரினே என்னால் போக முடியல. நான் போகணும்னு நினைக்கிறது எல்லாமே எனக்கு ப்ராப்ளம் ஆகுது. தகுதி தேர்வு ஸ்கில் ஃபெஸ்ட்டில் ஏதாவது ஒன்று கோட்டை விட்டுறேன், ஒரு மார்க்கில் விட்டுறேன், இது இருந்ததுன்னா தான் எனக்கு ஃபாரினில் கூப்பிட்டு படிக்க வைப்பாங்க, நான் படிக்க வச்சா தான் நான் அடுத்த லெவல் போக முடியும், என்னால் எதுவுமே செயல்பட முடியல போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் சரி பண்ணணும்னா என்ன செய்யணும்? இப்போ இந்த செவ்வாய் பகவான் நான்காம் வீடுங்கிறது சுகஸ்தானம். அப்பா அம்மா, அம்மா முக்கியமாக அம்மா, எப்போ பார்த்தாலும் அம்மா கூட. மகர ராசிக்காரங்களுக்கும் அவங்க அம்மாவுக்கும் சேரவே சேராது. நீங்கள் வேணால் பாருங்கள், வேணால் கமெண்ட்ல கூட போடுங்க. மகர ராசிக்காரர்களுக்கும் அவங்க அம்மாவுக்கும் பொதுவாக செட்டே ஆகாது. காரணம் என்ன அப்படின்னா, நான்கு கூடியவன் பாதகாதிபதி. அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் லிமிட் வச்சுருப்பாங்க. நீ இப்படி தான் இருக்கணும், நம்ம குடும்பத்தோட கட்டுமானம் இது, அது இது இது அதும்பாங்க. நீங்கள் இவங்க இவங்க எந்த சென்டிமெண்ட்டும் பார்க்க மாட்டாங்க, இவங்களுக்கு சென்டிமெண்ட்டே கிடையாது. அட ஏங்க நீங்கள் வேறு பொழப்ப பாருங்க அப்படிங்கிறது இவங்க கேரக்டர். ஆனால் மற்ற ஆடம்பர விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கறது அவங்க கேரக்டர். இது உங்களுக்கு செட் ஆகாது. உங்களுக்கு வந்து இயல்பாக இருக்க தான் பிடிக்கும், உங்களுக்கு வந்து இந்த இதெல்லாம் பிடிக்காது. ஸோ அப்போது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும், பெருசாக என்ன நடந்துரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மாவுடைய உடல்நிலை சரியாகும். அது நான்கு குடையவன் கெடுதலை தருகிறான், அவன் வக்கரம் பெற்று மறைகிறான். அப்போ கெடுதலை செய்ய வேண்டியவன் வக்கரம் செய்வதா, வக்கரமானதால் minus into minus is plus. அந்த மாதிரி நான்குக்கு நல்லது பண்ணிட்டு போயிடுவான், அம்மாவுக்கு நல்லது பண்ணிட்டு போயிடுவான்.
அம்மாவுக்கு நல்லது பண்ணிடுவான். அதே மாதிரி அம்மாவுக்கு வேற என்னெல்லாம் செய்வான்? நான்காம் இடம் என்ன அப்படின்னா சுகஸ்தானம். சார் நான் நின்றுட்டே வேலை பார்க்குறேன் சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், கால்லாம் வலிக்குது நின்றுட்டே வேலை பார்க்குறது. கவலைப்படாதீங்க, இனிமேல் நீங்கள் நின்றுட்டே வேலை பார்க்க வேண்டாம். இனிமேல் உங்களை உட்கார வச்சு வேலை பார்ப்பாங்க. சார் சார் நிறைய பேருக்கு பிரச்சனை என்னென்னா ஜாப்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது நம்ம நம்ம ஒரு லெவல் வச்சுருப்போம். அந்த ஜாப்ல வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், எர்கனாமிக்ஸ்னு சொல்லுவாங்க. இப்படி உட்காரணும், இப்படி உட்காந்து இப்படி ஒர்க் பண்ணணும், இப்படி உட்காரணும், இப்படி ஒர்க் பண்ணணும், இந்த இப்படி ஒர்க், இப்படி வேலை செய்யணும், இப்படி வேலை செய்யணும், இப்படி வேலை செய்யக்கூடாது, குனியக்கூடாது, இப்படி வேலை செய்யணும், இப்படி வேலை செய்யணும், இப்படி திரும்பக்கூடாது, இடுப்பு வளையக்கூடாது, இப்படிலாம் இருக்குது எர்கனாமிக்ஸ் நிறையா இருக்குது சார். ஆனால் நிறைய பேர் எர்கனாமிக்ஸ் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. நம்ம வந்து எதையாவது ஒரு போட்டு பெண்ட் எடுக்கிறது, நம்ம எம்ப்ளாயை போனால் போது போ, அதையாவது உருட்டி போட்டு அடி. எர்கனாமி கஷ்டமான இடத்துல வேலை பார்க்குறது அவ்வளோ பெரிய கஷ்டம் சார். டிராஃபிக் எஸ்ஐட்லாம் கேட்டு பாருங்க, டிராஃபிக் போலீஸ்லாம் கேட்டு பாருங்க, அந்த வேலை எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். ரோட்டில் நின்று வரப்போகிற டஸ்ட்டு, கொஞ்ச நேரம் ரோட்டில் நின்னாலும் அவ்வளோ டஸ்ட்டு, ரோட்டில் நின்று வர்ற டஸ்ட்டெல்லாம் மேலே படுது. அவர்களெல்லாம் நின்றுட்டே இருக்காங்க. கடையில் வேலை பார்க்குற பெண்களை கேட்டு பாருங்க, கடையில் ஒரு துணி கடையில் வேலை பார்க்குற ஒரு சாதாரண பெண்களை கேட்டு பாருங்க, கஷ்டம்னா என்னன்னு தெரியும். நின்றுட்டே இருக்கணும். பாத்ரூம் கூட கிடையாது சார். சார் இது நான் அங்காடி தெரு படம் பார்த்ததுனால சொல்ல, பொதுவாகவே சொல்கிறேன். அதுக்கு அவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பர்வைசரி ஜாப் மாதிரி உட்காந்துட்டு வேலை பார்க்குற மாதிரி, நிர்வாகம் பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்கள் கிடைக்கும். உலகத்திலே பெரிய சந்தோஷமே என்ன தெரியுமா சார்? உலகத்திலே பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னா நம்ம வேலையை கம்ஃபர்ட்டாக பார்க்குறது தான். நம்ம வேலை பார்க்குறதுக்கான செட்டப் கரெக்டாக க்ரியேட் ஆகிறது தான். நான் வேலை பார்க்குறேன், நான் இப்படி போவேன், இப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், இந்த ப்ரொசீஜர் கரெக்டாக செட் ஆயிடுச்சுன்னா நம்ம பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருப்போம். ஆனால் நிறைய பேருக்கு அந்த புரோட்டோக்காலே கிடைக்கிறது கிடையாது. திடீர்னு அவன் கூப்பிட்றான், திடீர்னு இவன் கூப்பிட்றான், திடீர்னு பதினோரு மணிக்கு ம விழுப்புரத்தில் கூரெல்லாம் இடிதான், திடீர்னு திருநெல்வேலியில் மழை பெய்யுதான், எங்கெங்கடா ஓட சொல்கிறீங்க என்ன, வர்றோம் போகிறோம் எனக்கு வேலை சொல்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் இந்த ஃபீல்டில் இந்த ஃபீல்டில் இல்லை, எல்லாருக்குமே அப்படிதான். அப்போது இந்த நாலு கூடையவன் ஆறில் மறைவதால் சுகஸ்தானம் ஏற்படுகிறது. அதே மாதிரி பதினொன்றுக்கு மாமனார் கூட பிரச்சனை. எப்போ பார்த்தாலும் மாமனார் கூட ஏழ்ரை, நம்மக்கிட்ட வம்புழுக்கிறதே இந்த ஆளுக்கு ஒரு வேலையாக போச்சு, அவர் பொண்ணை திட்ட முடியாதெல்லாம் நம்மளை திட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி. நிறைய பேருக்கு இந்த மாமனாருங்க பார்த்தீங்கன்னா ஜாடையாக திட்டுறது, பொண்ணை திட்ட முடியாதெல்லாம் சரி மாப்பிள்ள அதுக்கு என்ன செய்யறது, நீங்கள் தான் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறது. யாரு இந்த வீட்டில் பொம்பளை பிள்ளை நானா முன்னெல்லாம் சொல்லுவாங்க சார், எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, என் பொண்டாட்டி ஏதாவது வருத்தப்பட்டா அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, சரிம்மா அப்படி தான் இருப்பான், நீ தான் அனுசரித்து போகணும்பாங்க. இப்படி என் காதால் கேட்டிருக்கேன் சார். அதெல்லாம் உடனே பெண்ணடிமைன்னு தூக்கிட்டு வந்துடாதீங்க, சொல்கிறேன் நான். எங்கள் அக்காக்கெலாம் கூட சொல்லுவாங்க, சரிம்மா மாப்பிள்ளை அப்படி தான் இருப்பார், ஆம்பளை அவர் முன்ன பின்ன கோபமாக இருப்பார், நீ தான் அனுசரித்து போகணும் அப்படிம்பாங்க. இப்போல்லாம் அப்படி சொல்கிறதே கிடையாது சார். வர்றவன் பூரா எனக்கு தான் அட்வைஸ் பண்ணுறான். என்ன தெரியுமா சொல்கிறான், ஆமாங்க ஒய்ஃப்னா அப்படி தான் இருப்பாங்க, நீங்கள் தான் அனுசரித்து போகணுங்க. ஏய் என்னன்னா கலாச்சாரம் அப்படியே மாறி போச்சு. அதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். இந்த மாமனார் வந்து உங்கள்கிட்ட சராசி ஆயிடுவார். மாமனாருக்கும் உங்கள் கஷ்டம் புரிஞ்சிடும், கரெக்டு.
என் பொண்டாட்டியை ஹேண்டில் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டமோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் பொண்டாட்டியை ஹேண்டில் பண்ணுறதும் கஷ்டம்தாங்கிறத நான் ஒத்துக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாயிரம் ஓட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு சாயந்தரம் தீர்த்தவாரியில் மீட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஜாலியான நிகழ்ச்சியெலாம் நடக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சந்தோஷமான மாதமாக, உங்களோட பெயினை குறைக்கிற மாதமாக, உயர்கல்வி உயர் பதவி கிடைக்கிற மாதமாக, நிலம் வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய மாதமாக இந்த செவ்வாய் வக்கர பயிற்சி பலன்களை அள்ளித்தரப்போகிறது. ஹாப்பியாக இருக்க போறீங்க. தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுட்டே இருக்கணும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பதிவு பண்ணி ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் அப்படின்னா it's a brand, உலகம் ஃபுல்லாக தெரியும். உலகம் ஃபுல்லாக தெரிஞ்ச ஒரு மடம் ஸ்ரீமடம். இந்த இங்கே தினசரி பூஜைகளும் யாகங்களும் ஹோமங்களும் விஷ்ணுமாயா சாத்தனுக்கு நடக்கிறது. இந்த பூஜைகளால் வேலை இல்லாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, கஷ்டப்படுறவங்க, வறுமை போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம், அதெல்லாம் சரியாகி நாற்பத்தெட்டு நாள் பூஜைகளில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதற்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.